கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை. இளைய படையே எழுந்து வருகவே, கழகம் காப்போம் வா. தமிழே தான் இங்கே எங்களின் மூச்சு, திராவிடம் தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம் தான் எங்கள் பாதையாச்சு, எமக்கு தலைவன் நீ அல்லவா. தமிழே தான் இங்கே எங்களின் மூச்சு, திராவிடம் தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம் தான் எங்கள் பாதையாச்சு, எமக்கு தலைவன் நீ அல்லவா. கிழக்கு தூரம்
மாநில உரிமை மீட்பு முழக்கத்தை முன்வைத்து பெருமைமிகு நம்முடைய கழகத்துடைய இளைஞரணிகளை இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துகின்ற வாய்ப்பை நமக்கு தந்திருக்கக்கூடிய கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கல்வி, சுகாதாரம்னு எல்லா துறைகளிலும் மாநில அரசோட உரிமைகளை சட்டத்திற்கு புறம்பா ஒன்றிய அரசு பறிச்சு வச்சிருக்கு. தமிழை அழிக்க நினைத்தால் இங்க கூடியிருக்கக்கூடிய எங்களுடைய இளைஞர்கள் நாங்கள் எங்கள் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கின்றோம். இந்த நேரத்தில் ஒன்றிய அரசுக்கு ஒன்றே ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நீங்க இந்த முயற்சியை ரெண்டாயிரம் வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது வரைக்கும் உங்களால தமிழ்நாட்டில் கால் வைக்க முடியல. உங்களால இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் ஆனாலும் வெற்றி பெற முடியாது. உங்க எண்ணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் அனுமதிக்காது. ஏன்னா இந்த இயக்கத்தை இப்பொழுது வழி நடத்துறது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒரு மாபெரும் தலைவர். இந்த இளைஞரணிக்கு எப்பவுமே நீங்க தான் செயலாளர், நான் பேருக்கு தான் செயலாளர். இந்த அணிக்கு தாயும் நீங்க தான், தந்தையும் நீங்க தான், எல்லாமும் நீங்க தான். எனவே இந்த குழந்தைங்க இப்போ இந்த குழந்தைங்களாம் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. எனவே அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய பொறுப்பு கொடுங்க, நிறைய வேலை கொடுங்க. சேலத்தில் கூடியுள்ள நம்முடைய இளைஞர் படை டெல்லியில் அமர்ந்திருக்கக்கூடிய பாசிஸ்டுகளை விரட்டி அடிக்கப் போவது உறுதி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கடல் போல் திரண்டிருக்கும் திராவிட பட்டாளமே, கொள்கை பிடிப்பும் லட்சிய தாகமும் கொண்ட லட்சக்கணக்கான தம்பிமார்களான உங்களை வீரபாண்டியார் மாவட்டமான சேலம் மாவட்டத்தில் ஒரு சேர பார்க்கிறப்போ தெற்கில் விடியல் பிறந்திருக்கிறதை போல விரைவில் இந்திய நாடு முழுவதும் விடியல் பிறக்கும்ன்ற நம்பிக்கை வந்துடுச்சு. பாஜக அதிமுக இவங்க ரெண்டு பேரோட படுபாதக செயல்களை தடுக்கிறது தான் நம் முன்னால் இருக்கக்கூடிய முக்கிய கடமை. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சும்மா திருக்குறளை சொன்னா போதும், பொங்கலை கொண்டாடினா போதும், அயோத்தியில கோயில் கட்டினா போதும், தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு ஏமாத்த நினைக்கிறாங்க. அவங்க நம்மளை இன்னும் புரிஞ்சுக்கல. இது பெரியார் மண், பேரறிஞர் அண்ணாவின் மண், தலைவர் கலைஞரின் மண். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சிங்கிறது கலைஞர் நமக்கு கற்றுக் கொடுத்த முழக்கம். நம் அனைவரின் ஒற்றை நோக்கம் இந்தியா கூட்டணியை வெல்ல வைப்பது, இந்தியாவை வெல்வது. இதுதான் சேலம் மண்ணில் நின்று இந்த நாட்டுக்கு நாம் சொல்லும் செய்தி.